Hello everyone, welcome back to my channel Banu speaks. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் பாய் வீட்டு நெய் சோறு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். நான் இந்த டம்ளரால் 4 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதை வாஷ் பண்ணி தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தை காய வச்சுட்டு 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க, 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். இதில் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும். எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானோன்னே ஒரு பெரிய பீஸ் பட்டை, 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 3 பெரிய வெங்காயமாக இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி இது கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு பிரியாணிக்கு சேர்க்குற மாதிரி நிறையாலாம் சேர்த்துடக்கூடாது, அந்த வாசனைக்காக மட்டும் சேர்த்துக்கிறணும். கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினோன்னே 2 பெரிய சைஸ் தக்காளியாக பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தக்காளி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, ஆனால் கல்யாணங்களில் செய்யக்கூடிய சாப்பாட்டில் தக்காளி சேர்த்துக்குவாங்க. இது ரொம்ப வதக்கி விட்டுறக்கூடாது, சும்மா லைட்டாக வதக்கணும், அவ்வளோதான். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 10 ரூபா பாக்கெட் தயிரில் அரை பாக்கெட் தயிர் சேர்த்துருக்கேன். இதையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியோட கலர் வந்து இறங்கிடக்கூடாது. நம்ம 4 டம்ளர் அரிசிக்கு 8 டம்ளர் தண்ணி சேர்க்கணும். நம்ம ஓப்பனில் வச்சு தான் வேக வைக்கிறனால 1 டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. அது வேக வைக்கும்போது பாத்திரம் இருக்கிற சூட்டுக்கு அது வத்திரும். நான் வந்து சீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ ஊற வச்ச அரிசி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம ஊற்றின தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் தான் அரிசி சேர்த்துக்கணும், இல்லைன்னா நல்லா இருக்காது. உப்பு செக் பண்ணிக்கோங்க. சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அடுப்பை ஃபுல்லாக குறைச்சி வச்சு தான் வேக வைக்கணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா இப்படி தான் இருக்கும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா பெரட்டி விட்டு பாருங்கள், சாப்பாடு நல்லா வெந்துடுச்சா இல்லையான்ட்டு. வேகலைன்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் கூட மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. எனக்கு தண்ணி இன்னும் கொஞ்சம் நிற்கிது.
நான் மறுபடியும் மூடி போட்டு வேக வச்சுக்கிறேன். இப்போ மறுபடியும் 5 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நம்மளோட நெய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். சீரக சம்பா ரைஸில் செய்யும்போது நல்லா கல்யாணத்தில் சாப்பிடக்கூடிய அதே டேஸ்ட்டு நம்ம வீட்டிலேயே நம்மளே செஞ்சு சாப்பிட்றலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.